Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த sani peyarchi வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்ம மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். சிம்ம ராசினியர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எல்லாரும் பயமுறுத்திருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது இப்படி தான் சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. வரது முடியே சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளே ரொம்ப பயந்து போயிருப்பீங்க. என்ன பண்ணுறது, எது பண்ணுறது, வாழ்க்கையை சூன்யமாயிடுமா, ஒன்றுத்துக்கு முன்னுக்கு வர முடியாதா, இப்படி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க. அஷ்டம சனி எல்லா ராசிக்காரங்களுக்குமே தான் வரும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அஷ்டம சனி வரும் தான், யாருக்கும் வராமல் போகாது. அது வரும்பொழுது அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும், நீங்கள் எப்படி வழிபடணும், எப்படி நடந்தணும்னு தான் என்ன மாதிரி ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்படியே உங்களுக்கு பயம், பயத்தை தூக்கி எறிங்க. சிம்மராசிக்கு பயம் வேண்டாம் இல்லையா? உங்களுக்கு ஆல்ரெடி பயமே இருக்காது, தைரியம் தான். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ஆன்மீகத்துலையும் அவ்வளோ ஈடுபாடு இருக்காது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி இருந்துட்டு போங்க. அப்போது உங்கள் ராசிக்கு எட்டில் சனி பகவான் வர்றார். சனி பகவான் உங்கள் அஷ்டம சனி என்ன பண்ணும்? அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லப்படுது. அகப்பட்டவனுக்குன்னா அப்போ என்ன பண்ணணும்? நம்ம நல்லவங்களாக இருக்கணும். கெட்ட பழக்க வழக்கத்தோடு இருக்கக்கூடாது, கெட்டவர்களோடு சேரக்கூடாது. கெட்டவங்களோட சேர்ந்து என்ன ஆகும்? அவங்கள கைது பண்ணும்போது அவங்களையும் தான் பண்ணுவாங்க. அவங்க தப்பு, அவங்க தண்டனை அனுப்பும்போது உங்களுக்கும் தண்டனை தண்டனை கிடைக்கும். அப்போது இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். நல்லவங்களோட இருக்கணும்.
தொடர்ந்து உழைச்சிக்கினே இருக்கணும், விடாமுயற்சியாக இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நீங்கள் விடாமுயற்சியாக இருக்கணும், தோண்டு போயிடக்கூடாது. அப்போ இந்த மாதிரிலாம் இருந்துட்டு வரணும். இது மாதிரிலாம் இருந்துட்டா நல்லது நடக்கும். அது இல்லாமல் திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். அஷ்டம சனியில் வந்தால் கூட ஏன் கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா சில சில நல்ல வாய்ப்புகள் கொடுப்பார். அது சனி பகவான் தானே, அவர் சத்தியம் தவிர நீதியை நிலைநாட்டுவர் தானே. சில நேரத்தில் நல்லது கொடுப்பார், அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். சோம்பலாக இருந்துட்டு எனக்கு முடியல, வரலை, நான் போகலை அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஒரு வெகு தூரத்தில் ஒரு இடத்துல போக சொல்லுவாங்க, அது நீங்கள் மீறி போகணும். அங்கே ஒரு இடத்துல வேலை கிடைக்குது, நீங்கள் போங்கன்னு. இவ்வளோ கஷ்டமாக அஷ்டம சனி வந்துச்சு இது வேறையா அப்படின்ட்டு நினைப்பீங்க, போக மாட்டேன்னு நினைப்பீங்க. ஆனால் போனால் அங்கே உங்களுக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும். ஏன்னா பிரிவு ஏற்படும். நல்லா கேட்டுங்க, எப்பவுமே அஷ்டம சனியில் அஷ்டம சனியில் கஷ்டமான கிரகங்களுடைய பெயர்ச்சியோ கஷ்டமான நேரமோ வரும்பொழுது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றணும். கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஜோசியர்கிட்ட போனாலோ கோயிலில் இருக்கவங்ககிட்ட போனாலோ அந்த காலத்தில் கஷ்டமாக இருக்கா, ஆமாம், ஒரு மூணு நாள் எங்கேயோ போய் தங்கிட்டு வாயேன், உங்கள் மாமனார் மாமியார் வீட்டில் போய் தங்கு, தெரிஞ்சவங்க அஞ்சு வீட்டில் தங்கு, ஆனால் எதுக்குன்னு சொல்லாத, பரிகாரம் சொன்னால் பலிக்காது. ஒரு மூணு நாள் ஒரு இடத்துல மாற்றுமே, வேறு எங்கேயுமே போக முடியலையா, சில கோயிலில் தங்குறதுக்கு இடம் இருக்குது, அந்த கோயிலில் போய் தங்கிட்டு வா, ஒரு மூணு இரவு தங்கிட்டு வா, அப்போ மாற்றம் ஏற்படும். அப்போ கஷ்டமான நேரத்துக்கு அந்த பலன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுதான் உண்மை. அப்போ அதே மாதிரி உங்களுக்கு இப்போ அஷ்டம் சனி வரும்போது வீட்டில் தங்காதீங்க, அங்கங்கே போங்க, வெளியே போயிட்டு வாங்க, வெளியூர் போங்க, வெளிநாடு போங்க. யார் உனக்கு வேணானது? கடல் கடந்து போனால் தோஷம் ஒன்றும் செய்யாது. அதுதான் அந்த காலத்தில் பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டமான நேரத்தில் கடல் கடந்து போயிடுவாங்க, தூரமாக போயிட்டு அந்த நேரம் முடிஞ்ச பிறகு வருவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனம், கொடுக்கல் வாங்கல், குடும்பம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மந்தமாக தான் இருக்கும். அதை சுறுசுறுப்பாக ஆக்கணும். நீங்கள் தான் உங்கள் கையில் தான் இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி தான் கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், குடும்பத்தை அந்யோன்யமாக இருக்கணும், எல்லாருடையும் அரவணைச்சு போகணும். எப்பயுமே சிம்மராசிக்காரங்க தனிச்சையாக இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ உங்களுக்குன்னா ஒன்று அவங்க வந்து பார்ப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது வீடு சம்மந்தப்பட்டது, மனை இடம் சம்மந்தப்பட்டது, வாகனம், இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. அதெல்லாமே வந்து எதிர்பாராமல் வரும், அப்படி தான் வரப்போகுது. யாராவது எப்பயாவது பண்ணி வச்சுருப்பாங்க, ஒரு வண்டி இருக்கும், இப்போ இந்த வண்டி வாங்கிக்கிறியா, சும்மா தான் இருக்கேன் எங்கள் வீட்டில், டக்குன்னு வாங்கிக்கோங்க. இப்படி தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா கஷ்டமான நேரத்தில் நீங்கள் காசு கொடுத்து வாங்க முடியாது. ஒரு இலவசம்னு சொல்ல முடியாது, அதை ஒரு அன்பளிப்பாக சொல்லுவாங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் வச்சுக்குப்பான்னுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இப்போ கூட சமீபத்தில் நடந்தது, ஒருத்தர் ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போயிட்டார். அவர் கார் வீட்டில் சும்மா தான் கிடக்கும். என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, இந்த கார் வச்சுக்கப்பா, விலைக்கா? இல்லைப்பா விலைக்கு எத்தனை நாள் எடுத்துக்கோ, இல்லைன்னா நான் வர வரைக்கும் வச்சுக்கேன், அதை பராமரிச்சுக்குவோம். என் வீட்டில் இருந்தால் என்ன போகும், கண்டிப்பாக கெட்டு போயிடும் வண்டி. அப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த மாதிரி இலவசமாக அன்பளிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதுதான் அந்த அஷ்டம சனியில் கண்டிப்பாக நடக்கும். அப்போ எப்படியா ஒரு வருஷத்தில் வந்துறீங்கல்ல, அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது சிவன் கோயிலுக்கு நிறைய போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, வணங்கிட்டு வாங்க. பெரிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி முகத்தை பார்த்து தீபம் போட்டு வாங்க. அது வந்து சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் சனி பெயர்ச்சிக்கு சனிக்கிழமையில் பிரசித்தி பெற்ற கோயில் போயிட்டு வாங்க. நிறைய பதினோரு எள் தீபம் போட்டு வணங்கிட்டு வாங்க. விநாயகர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் இதெல்லாம் அடிக்கடி போயிட்டு வாங்க. வியாழன் சனிக்கிழமைலாம் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளிங்க பண்ணுங்கள். அதெல்லாமே வந்து நல்லது நடக்கும். நீங்கள் தான தர்மம் பண் நீங்கள் தான தர்மம் பண்ணுறது பெரியவங்களுக்கு, ஆன்மீக சாதுக்களுக்கெல்லாம் பண்ணிங்கன்னா சாமி சாமியார்லேயே நல்லவங்களும் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு வெறுத்து போய் வந்திருப்பாங்க விட்டுட்டு, அவங்களுக்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி போய் பண்ணணும். அப்போ பண்ணால் தான் பலன் கிடைக்கும். அது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி கண்டிப்பாக விலகிடும். அஷ்டம சனியில் உங்களுக்கு எதுவுமே நடக்காதுன்னு நினைக்காதீங்க. நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் நல்லவராக இருந்தால், கெட்டவராக போகக்கூடாது, கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. இது மட்டும் காப்பாற்றி பார்த்துங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த காலத்தை கடந்து விடுவீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.